அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மத்திய இடைக்கால பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல முக்கிய அம்சங்கள், பல முக்கிய திட்டங்கள் பற்றி விரிவாக கூறியுள்ளார்கள். அதில் பற்றி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது நாம் பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்றைய நாட்கள் சரியாக பதினோரு மணி அளவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல முக்கிய அம்சங்கள் பற்றி அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தற்போது முக்கிய அறிவிப்புகள் பெண்களுக்கும் விவசாயிகளுக்கும் வரி செலுத்துபவர்களுக்கும் கண்டிப்பாக பல முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். முதல் கட்டமாக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிராமப்புறங்களில் இரண்டு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் என அறிவிக்கப்பட்டார்கள். அதாவது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இடங்களில் இரண்டு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் என அறிவிக்கப்பட்டார்கள். இரண்டாவது, வீட்டு மொட்டை மாடியில் சோலார் அமைத்தால் முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக விநியோகம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டார்கள். நாடு முழுவதும் கூடுதலாக மருத்துவக் கல்லூரிகள் அமைப்பது தொடர்பாக குழு அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டார்கள். அடுத்தபடியாக கர்ப்பப்பை புற்றுநோய் தடுக்க தடுப்பூசி திட்டம் அறிமுகம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டார். அடுத்தபடியாக ஊட்டச்சத்து குறைபாடுகளை சரி செய்ய புதிய செயலிகள் அறிமுகம் செய்யப்படும். அடுத்தபடியாக ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க திட்டங்களை ஊக்குவிக்க ரூபாய் ஒரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அடுத்தபடியாக அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்களுக்கு பாரத் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். பால் உற்பத்தி அதிகரிக்க புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்து நாடு முழுவதும் மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி ரீசார்ஜ் மையங்கள் அதிகரிக்கப்படும். அடுத்து தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க திட்டங்களை ஊக்குவிக்க ரூபாய் ஒரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அடுத்தபடியாக நாற்பதாயிரம் சாதாரண ரயில் பெட்டிகள் வந்தே பாரத் ரயில் பெட்டிகளாக தரம் உயர்த்தப்படும். அடுத்தபடியாக தொழில் தொடர்பாக மற்றும் தொழில் தொடங்க வட்டியில்லா கடன் வழங்குவதற்கான ரூபாய் ஒரு லட்சம் கோடியில் புதிய நிதியும் அமைக்கப்படும். அடுத்து நடுத்தர வர்த்தகர்களுக்கான வீட்டு வசதி கடன் மற்றும் அதற்கான திட்டம் அறிமுகம் செய்யப்படும். மூன்று சரக்கு பொருளாதார ரயில்வே வழித்தடம் விரைவில் அமைக்கப்படும். லட்சத்தீவில் சுற்றுலா உட்கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருத்தப்பட்ட மதிப்பீட்டின்படி அரசின் செலவு ரூபாய் நாற்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறு லட்சம் கோடி. திருத்தப்பட்ட வரி வருவாய் மதிப்பீடு இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் கோடி. நிதி பற்றாக்குறை ஐந்து புள்ளி எட்டு சதவீதம் ஆகும் என அறிவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் பற்றாக்குறை ஐந்து புள்ளி ஒன்று சதவீதமாக இருக்கும் என மதிப்பிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டிற்குள் பற்றாக்குறை நாலு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். வருமான வரி விதிப்பு விகிதங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என அறிவிக்கப்பட்டனர். நேரடி மற்றும் மறைமுக வரி, இறக்குமதி வரி விகிதங்கள் எந்த மாற்றமும் இல்லை என அறிவிக்கப்பட்டனர். வருமான வரி செலுத்துவோருக்கு ஏற்கனவே இருந்த நடைமுறை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். கூடுதலாக அதாவது கூடுதலாக செலுத்திய வருமான வரி பத்து நாட்களில் திரும்ப அனுப்பப்படும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி தொடர்பாக மத்திய அரசு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்து ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வரையிலான வரி தொடர்பாக பழைய வழக்குகள் ரத்து செய்யப்படும். இதன் மூலம் ரூபாய் ஒரு கோடி பேர் பயனடைவார் என அறிவிக்கப்பட்டனர். மாநிலங்களுக்கு வழங்கப்படும் ஐம்பது ஆண்டுகளுக்கான வட்டியில்லா கடன் உதவி வழங்கும் திட்டமும் இதன் மூலம் நடப்பாண்டில் ஒன்று புள்ளி மூணு லட்சம் கோடி வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். வழக்கமாக உயர்ந்து வரும் மக்கள் தொகையால் ஏற்படும் சவால்களை கண்டறிய உயர் அதிகாரிகளை கொண்ட குழு அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். மாதாந்திர ஜிஎஸ்டி சராசரி வரி வசூல் ஒன்று புள்ளி அறுபத்தாறு லட்சம் கோடியாக உள்ளது. ரூபாய் பதினோரு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் கோடி கடன் வழங்குவதற்கு திட்டம் கொண்டுவரப்படும். கார்ப்பரேட் வரி இருபத்தி இரண்டு சதவீதம் ஆக குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வருமான வரி செலுத்துவோர் எண்ணிக்கை எட்டு கோடிக்கு மேல் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக நாட்டில் நேரடி வருவாய் மற்றும் வரி இந்தியாவில் அந்நிய நேரடி முதலீடு ஐநூற்றி தொண்ணூத்தாறு பில்லியன் டாலராக அதிகரிக்கப்படும். பத்து வருடங்களில் ஐநூறு பில்லியன் டாலருக்கு அதிகமாக அந்நிய முதலீடு இந்தியாவுக்கு உள்ளது. உள்கட்டமைப்பு செலவு ரூபாய் பதினோரு புள்ளி பதினோரு லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது. ஆன்மீக சுற்றுலாவுக்கு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்படும். ஆனால் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்க திட்டம் கொண்டு வரப்படும் அறிவிக்கப்பட்டனர். பெருநகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை விரிவாக்கம் செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்படும். மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் மூன்று கோடி பெண்கள் லட்சாதிபதிகளாக்கப்படுவார் என அறிவிக்கப்பட்டனர். விமான நிலையங்கள் எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்படும். கடல் உணவுகளில் ஏற்றுமதி கடந்த பத்து ஆண்டுகளில் இரட்டிப்பாக உள்ளது. ஐந்து மீன்வள புத்தாக்கங்கள் அமைக்கப்படும். விவசாயத்துறையில் கூடுதல் முதலீடு செய்ய அரசு தயார் என அறிவிக்கப்பட்டது. அதே போன்று பிரதம மந்திரி காப்பீட்டின் மூலம் நான்கு கோடி விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். சரியாக காலை பதினோரு மணிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்து தனது உரையை தொடங்கிய நிர்மலா சீதாராமன் ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் உரையாற்றியுள்ளார். மக்களவை தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட் என்பதால் இதில் வரி சலுகைகள் இருக்கலாம், விவசாயிகளுக்கான உதவித்தொகை உயர்வு பற்றி அறிவிப்பு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் அப்படிப்பட்ட எந்தவித அறிவிப்பும் இடம்பெறவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. அந்த ரூபாய் ஆயிரம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதா என பார்த்த நிலையில் தற்போது அதற்கான எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த தேர்தலுக்கு பிறகு மீண்டும் பட்ஜெட் தாக்கலின் முடிவுகள் மாற்றம் ஏற்படுமா என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இப்போ ரீசண்டாக பல முக்கியமான திட்டங்கள் எல்லாமே இதில் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதில் உங்களுக்கு எந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. குறிப்பாக இந்த வருமான வரி வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை என அறிவிக்கப்பட்டார்கள். அதே போன்று உங்களோட வீடுகளில் நீங்கள் மொட்டை மாடியில் சோலார் அமைத்தால் உங்களுக்கு முந்நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படுவது. இந்த திட்டங்கள் மிக முக்கியமான திட்டங்களாக இருக்கு. நன்றி, வணக்கம்.